அன்பார்ந்த வணக்கங்கள். சிங்கள பௌத்த தேசியவாதம் அந்த தீவு சிங்கள பௌத்தர்களுக்கு மட்டும்தான் சொந்தமாக இருக்க முடியும் என்ற ஒரு சித்தாந்தத்தோடு அவர்களுடைய மகாவம்சமோ மகாவம்சன் சிந்தனை என்றுதான் பொதுவாக வந்து நாங்கள் சொல்லுவோம். ஆனால் அந்த சித்தாந்தத்தின் சித்தாந்தத்தின் அடிப்படையிலே அந்த தீவு சிங்கள பௌத்தர்களுக்கு மட்டும்தான் சொந்தமாக இருக்கலாம், வேறு எவரும் வந்து அந்த தீவில உரிமை கோரக்கூடிய வகையிலே இருக்கக்கூடாது. அப்படி இருந்தால் அவர்கள் சரியென்று ஏற்றுக்கொள்ளுகின்ற அந்த சிங்கள பௌத்த சித்தாந்தத்துக்கு அது ஒரு தோல்வியாக அமையும் என்ற காரணத்தினாலே திட்டமிட்ட வகையிலே வந்து தமிழர்கள் இலங்கை தீவிலே வந்து எங்களுடைய தாயக நிலப்பரப்பு என்று சொல்லக்கூடிய அந்த நிலப்பரப்புக்குள்ளே நாங்கள் தமிழ் பேசும் மக்களாக அந்த அடையாளத்தோடு அந்த கலாச்சாரத்தோடு வேறுபட்டதாக, சிங்களவர்களுக்கு வேறுபட்டதாக எங்களுடைய கூட்டு வாழ்க்கையை தக்க வைக்கக்கூடிய வகையிலே வந்து ஒரு பொருளாதாரத்தை வைத்துக்கொண்டு நாங்கள் இருப்பது அவர்களுக்குரிய அந்த கனவு, சிங்கள பௌத்த நாடுன்ற கனவுக்கு அது ஒரு அச்சுறுத்தல். ஏனென்றால் அந்த நாங்கள் ஒரு நிலப்பரப்புக்குள்ளே வாழ்றது அது தாயகம் என்று சொல்லுவோம். அதுல ஒரு வேறுபட்ட அவர்களிடம் இருந்து சிங்கள பௌத்தர்களிடம் இருந்து வேறுபட்டதாக ஒரு மொழியும் ஒரு கலாச்சாரத்தையும் வச்சு கொண்டு இருப்பது வந்து அதோடு அந்த கூட்டு வாழ்க்கையை தக்க வைக்கக்கூடிய பொருளாதார பலம் அந்த தகுதி வச்சு இருப்பது வந்து எங்களுக்கு சர்வதேச நியமங்களின்படி வந்து தேச அந்தஸ்தை வழங்குது. தேசத்துக்கும் ஒரு சிறுபான்மையினருக்கும் இருக்கிற வித்தியாசம் என்னென்றால் வந்து நிலப்பரப்பு, அது மிக மிக முக்கியம். தாய நிலப்பரப்பு தெளிவான ஒரு நிலப்பரப்புக்குள்ளே வந்து அந்த அடையாளங்களோடு கலாச்சாரத்தோடு எங்களை தெளிவாக அடையாளப்படுத்துகின்ற, மற்றவர்களிடமிருந்து வேறுபடுத்தி அடையாளப்படுத்துகின்ற அம்சங்களோடு நாங்கள் வாழ்வதுதான் நாங்கள் ஒரு சிறுபான்மைக்கும் தேசம் என்ற இதுக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசத்தோட வந்து இருக்கிறோம். அப்போ தேசமாக இருக்கிறவர்களுக்கு வந்து சுயாட்சி உரிமை இருக்கு, சுயநிர்ணய உரிமை இருக்கு. சுயநிர்ணய உரிமை இருக்கிற வரைக்கும் வந்து நாங்கள் அந்த தகுதியில வச்சுக்கொண்டு இருக்கிற வரைக்கும் ஒரு இனமாக ஏதோ ஒரு கட்டத்தில் வந்து அந்த அவர்களுடைய அந்த சிங்கள பௌத்த கனவுக்கு அச்சுறுத்தலாக தொடர்ந்தும் இருப்போம்.
எங்களுக்கு வந்து இந்த காலனித்துவ காலம் தொடங்கின நாளில் இருந்து வந்து நாங்கள் எங்களோட ஆட்சி உரிமையை வந்து நாங்கள் இழந்திருக்கிறோம். வேறவர்கள் வந்து பறித்து எங்களோட உரிமையை பறித்து தாங்களை ஆக்கிரமித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆகவே நாங்கள் ஒரு தனி நாடாக இல்லை ஒரு தனி தேசமாக வந்து நாங்கள் ஆழ்ந்தொரு இனமாக வந்து நாங்கள் நாற்பத்தி எட்டாம் ஆண்டு பிரித்தானியர்கள் வெளியிட்டு போக போகிற இடத்துல வந்து நாங்கள் இருக்க இல்லை. இப்போ நாங்கள் வந்து ஒரு எங்களை விட்டு போனதும் வந்து எங்களை ஒரு சிறுபான்மையாக வந்து அதுக்குள்ளே கொண்டு போய் செருகின ஆட்சி அதிகாரம் அந்த ஆதிக்கம் எல்லாம் வந்து சிங்கள பௌத்தர்களுடைய கையில மட்டும்தான் இருந்தது. அப்போ ஒரு அச்சுறுத்தலாக வந்து இருக்க இல்லை. நடைமுறையில வந்து நாங்கள் சேலஞ்ச் பண்ணவும் இல்லை. அந்த விட்ட ஒரு எல்லைக்குள்ள வந்து நாங்கள் எங்களோட அடையாளங்களை வந்து பாதுகாக்கிறது தான் பார்த்தோமே தவிர வேற ஒன்றும் செய்ய இல்லை. அவன் நாங்கள் பிரச்சனை கொடுத்தன்றது வந்து பொய். நாங்கள் பிரச்சனை கொடுக்க இல்லையே உண்மையிலே. நாங்கள் ஏதோ ஒரு வகையில் வந்து அவர்களோட சேர்ந்து வாழ்றதுக்கு, ஆனால் எங்களோட அடையாளங்களை பாதுகாக்கிறதுக்கு தான் நாங்கள் ஒவ்வொரு கட்டத்திலையும் வந்து முயற்சி எடுத்தோம். ஆனால் அந்த அடையாளங்களே அவர்களுக்கு ஆபத்தாக தெரிஞ்சது. ஆகவேதான் அந்த தேச அந்தஸ்தை கொடுக்கக்கூடிய அந்த தூண்கள், நிலப்பரப்பு, மொழி, கலாச்சாரம், பொருளாதாரம், இந்த நாலு தூண்களையும் திட்டமிட்ட வகையில அழிக்கிறதுக்கென்று அவர்கள் ஒரு வேலை திட்டத்தை வகுத்தார்கள். அந்த அழிவு செயல்பாடுகள் தான் எங்களுக்கு இனப்பிரச்சனை. நாங்கள் நாங்கள் அழிகிறோம் அழிகிறோம் என்ற கத்திரமே, அவர்கள் திட்டமிட்ட வகையிலே அந்த நாலு தூண்களை, தேச அந்தஸ்தை கொடுக்கக்கூடிய தூண்களை அழிக்கிற வேலை திட்டம் தான் அதன் பிரதான காரணம்.
பாராளுமன்ற உறுப்பினருமான மதிப்புக்குரிய கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களுக்கும் மற்றும் எங்களுடைய கட்சியினுடைய உத்தியோகபூர்வ பேச்சாளர் சட்டத்தரணி சுபாஷ் மற்றும் எங்களுடைய சிரேஷ்ட சட்டத்தரணி கொள்கை பரப்பு செயலாளர் காண்டீபன் அண்ணா மற்றும் எங்களுடைய கட்சியினுடைய மத்திய குழு உறுப்பினர் தீபன் திலீசன் மற்றும் இங்கே வருகை தந்திருக்கின்ற தமிழ் தேசிய செயற்ப செயற்பாட்டாளர்கள் மற்றும் அன்புக்குரிய மக்கள் அனைவருக்கும் இந்நேர வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். நாங்கள் கடந்த ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு மே மாதம் பதினெட்டாம் தேதி முள்ளிவாய்க்காலிலே எங்களுடைய போராட்டம் மௌனிக்கப்பட்டதிலிருந்து அந்த தமிழ் தேசிய கொள்கைகளை அணைந்து விடாமல் தொடர்ந்து முன்னெடுத்து கொண்டு செல்ல வேண்டும், எங்களுடைய தேசத்தினுடைய இருப்பை பாதுகாக்க வேண்டும், எங்களுடைய மக்களுடைய இருப்பை பாதுகாக்க வேண்டும், மக்கள் மீதான அந்த ஒடுக்குமுறைகளுக்கு எதிராக குரல் கொடுத்து அவர்களை பாதுகாத்து அவர்களுக்கு ஒரு நல்ல எதிர்காலத்தை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும் என்கின்ற ஒரு குறிக்கோளோடு எந்த விதமான விட்டுக் கொடுப்புகளோ சமரசங்களோ இல்லாமல் நாங்கள் ஒரு அரசியல் இயக்கத்தை ஆரம்பித்து பயணித்து வருகின்றோம். பதினாறு ஆண்டுகள் இந்த பயணத்தை நாங்கள் கடந்திருக்கின்றோம். அந்த வகையிலே எங்களுடைய மக்கள் அந்த மண்ணிலே பாதுகாப்பாக கௌரவமாக வாழ வேண்டுமாக இருந்தால் வடக்கு கிழக்கு தாயகத்தில் எங்களுடைய தேசம் இறைமை சுயநிர்ணய உரிமை அங்கீகரிக்கப்பட்ட அடிப்படையிலே ஒரு சமஷ்டி தீர்வு எட்டப்பட வேண்டும் என்பது எங்களுடைய அரசியல் கொள்கையாக இருக்கின்றது. அதில் எந்த விதமான விட்டுக் கொடுப்புகளையும் செய்யக்கூடாது என்பதிலே நாங்கள் மிக உறுதியான ஒரு நிலைப்பாட்டோடு நாங்கள் பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். குறிப்பாக ரெண்டாயிரத்தி ஓராம் ஆண்டில் தமிழ் தேசிய கூட்டமைப்பு உருவாக்கப்படுகின்ற பொழுது.
பிரித்தானியர்கள் இலங்கையை விட்டு வெளியேறுவதற்கு தயாராகிறார்கள். சோல்பெரி அரசியலமைப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு அறிமுகப்படுத்தப்படுகிறது. அந்த அரசியலமைப்பை தமிழர்கள் ஏற்கவில்லை. அதன் பிற்பாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டாம் ஆண்டு முதலாவது குடியரசு அரசியலமைப்பு அறிமுகப்படுத்தப்படுகிறது. அந்த யாப்பையும் தமிழர்கள் ஏற்கவில்லை. அதன் பிற்பாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு இரண்டாவது குடியரசு அரசியலமைப்பு அறிமுகப்படுத்தப்படுகிறது. அதையும் தமிழர்கள் ஏற்கவில்லை. ஏனென்றால் அந்த யாப்புக்கள் ஒற்றையாட்சிக்குள்ளே இருந்தன. அந்த யாப்புக்களில் தமிழ் மக்களினுடைய பிரச்சனைக்கான எந்த தீர்வுமே இருக்கவில்லை. இந்த பின்னணியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுகளில் இந்திய தலைநகர் டெல்லியிலே அசோகா ஹோட்டலினுடைய பதினெட்டாம் நம்பர் அறையிலே தேசிய தலைவர் மேதகு வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்களை இந்திய ராஜதந்திரிகள் அந்த அறைக்குள் வைத்து தமிழினத்தினுடைய அபிலாஷைகளுக்கு எதிரான தீர்வை திணிக்க முற்படுகிறார்கள். தலைவர் அதை ஏற்க மறுக்கிறார். அப்பொழுது டிக்சிட் பிரபாகரன் அவர்களை பார்த்து கூறுகிறார், Mister Prabhakaran, you cheat India for two times என்று சொல்லுகிறார். பிரபாகரன் அவர்களே, நீர் இந்தியாவை இரண்டு தடவை ஏமாற்றி இருக்கிறீர் என்று சொல்லுகிறார். அதற்கு தேசிய தலைவர் சிரித்துவிட்டு சொன்னார், அப்படி என்றால் நான் எனது மக்களை ரெண்டு தடவைகள் காப்பாற்றி இருக்கிறேன் என்று சொன்னார். இன்று அந்த தியாகங்களுக்கு மாறான ஒரு விடயம் தாயகத்திலே அரங்கேறப் போகிறது. அதை தடுப்பதற்காகத்தான் நாங்கள் புலம்பெயர் உறவுகளாகிய உங்களை தேடி வந்திருக்கிறோம். எந்த ஒற்றையாட்சியை தலைவர் ஏற்க மறுத்தாரோ, எந்த ஒற்றையாட்சிக்கு எதிராக ஐம்பதாயிரம் மாவீரர்கள் தங்களுடைய உயிர்களை தியாகம் செய்தார்களோ, அந்த ஒற்றையாட்சிக்குட்பட்ட ஏக்கிய ராட்சிய என்ற ஒரு தீர்வு திட்டத்தை இலங்கை அரசு கொண்டு வர இருக்கிறது. சிங்களம் தெரிஞ்ச சின்ன பிள்ளைக்கும் தெரியும், ஏக்கிய ராட்சிய என்றால் ஒற்றை ஆட்சி, ஏக்கிய என்றால் ஒற்றை, ராட்சிய என்றால் ஆட்சி.
இந்த தேசம் என்கின்ற ஒரு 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 கோட்பாட்டை நாங்கள் முன்வைத்து நகர்வதாக இருந்தால் தமிழர்களுடைய தேசம் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு தீர்வை நாங்கள் முன்னிறுத்தியாக வேண்டும். நாங்கள் இனப்படுகொலை செய்யப்பட்டிருக்கிறோம் என்று சொன்னால் நாங்கள் ஒரு தேசத்துக்கு உரியவர்களாக இருக்கிற பொழுது மட்டுமே தான் அந்த இனப்படுகொலை என்கின்ற அரசியலை நாங்கள் முன்னகர்த்த முடியும் சர்வதேசத்தில். இதை மிக ஆழமாக விளங்கிக் கொள்ளுங்கள். ஆகவே இலங்கை என்கின்ற ஸ்ரீலங்காவினுடைய ஒற்றையாட்சி கட்டமைப்புக்குள்ளே நாங்கள் உள்வாங்கப்படுகிற பொழுது நாங்கள் இலங்கையர்களாக, ஸ்ரீலங்கர்களாக, அந்த நாட்டினுடைய குடிகளாக நாங்கள் ஆக்கப்படுகிற பொழுது இந்த இனப்படுகொலை என்கின்ற குற்ற அந்த படுகொலை, அந்த அட்ரோசிட்டிஸ், அந்த அந்த மிக கொடிய அந்த கொடூரமான அந்த படுகொலை வோ கிரைம்ஸ், யுத்த குற்றமாக அல்லது மனித குலத்துக்கு எதிரான குற்றங்களாக அது மாற்றப்பட்டது. ஆகவே இந்த தேசம் என்கின்ற கோட்பாட்டை நாங்கள் கைவிடுகிற பொழுது அதற்கு சமாந்தரமாக இனப்படுகொலை என்கின்ற அந்த அரசியல் தத்துவத்தை, அதாவது நாங்கள் அரசாக மீளெழுவதற்கு ஒரு இனப்படுகொலை செய்யப்பட்ட இனத்தை ஸ்ரீலங்கா தேசம் மீளவும் ஆள முடியாது. இதுதான் சர்வதேச சட்டங்களில் இருக்கிற நிலைப்பாடு.
பதிலூடாக நீங்கள் தொடர்ந்து அந்த உரையாடலுக்கு செல்ல வேண்டும். நாங்களே தொடர்ந்து உரையாடி கொண்டிருப்பது அது உரையாடி கொண்டிருப்பதை விட அது பிரயோசனமாக அமையும் என்று நான் நம்புகிறேன். ஆனாலும் ஒரு சிறிய விடயத்தோடு நான் மிக சொற்ப நேரத்தோடு முடித்துக் கொள்கிறேன். எங்களுடைய தமிழனுடைய சித்தாந்தத்திலே விழிப்புத்தான் விடுதலையின் முதற்படி என்கின்ற ஒரு விடயம் இருக்கிறது. இங்கே களத்தில் இருக்கின்ற தமிழர்களும் அல்லது புலம்பெயர்ந்து வாழுகின்ற தமிழர்களும் எங்களுடைய விடுதலை தொடர்பாக விழிப்பாக இருக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய இந்த வேண்டுகோளாக இருக்கிறது. இன்று ஈழத்திலே நடைபெறுகின்ற கட்டமைக்கப்பட்ட இன அழிப்பு தொடர்பாக நாங்கள் மிக தெளிவான ஒரு சிந்தனையோடு செயற்படுகின்றோமா என்கின்ற விடயங்கள் தான் பார்க்க வேண்டியதாக நான் இந்த இடத்திலே பார்க்க விரும்புகின்றேன். இன அழிப்பு என்பது இரண்டாயிரத்தி ஒன்பது முள்ளிவாய்க்கால் வரை செல்லப்பட்டது என்பது சர்வதேசத்தினுடைய ஆதரவோடு ஸ்ரீலங்கா அரசு மேற்கொண்ட ஒரு இன அழிப்பாக கருதப்படுகிறது. ஆனால் இன்று நடக்கின்ற கட்டமைப்பு சார் இன அழிப்பு என்பது பூகோள சக்திகள், ஸ்ரீலங்கா அரசு அவர்களோடு இணைந்து இந்த கட்டமைக்கப்பட்ட இன அழிப்புக்கு எங்களுடைய தமிழர் தரப்பும் துணை போய்கொண்டிருக்கின்ற அந்த துன்பமான துன்பியல் நிகழ்வும் நடைபெற்று கொண்டிருக்கின்றது என்கின்ற விடயங்களை நாங்கள் ஆழமாக புரிந்து கொள்ள வேண்டும்.
தமிழ் தேசிய மக்கள் முன்னணி தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தை நோக்கியது. என்னடா இப்போ சொல்லினோம் என்றால் ஐக்கிய ராச்சிய என்ற சொல்லுத்தான் பிரச்சனை.
மற்றும்படி இப்போ தேசம் இல்லாட்டி மாநிலங்கள் அந்த கான்ஸ்டிடியூஷனில் வர்ற விஷயங்களுக்கு கொடுக்கப்படுற அதிகாரங்கள் மீளப்பெறப்பட மாட்டாது. அப்படி என்றைக்கு ஏன் நாங்கள் அப்படி ஒரு பிரச்சாரத்தை செய்யணும்? அதுக்கு நீங்கள் என்ன சொல்கிறீங்க?
கதை.
என்ன கைக்கு வருது வாய்க்கு வர இல்லை, என்ன மைக்கு வச்சுக்கிறீங்க?
அந்த கேள்விக்கு நன்றி.
கொடுமையா, கைக்கு வருது வாய்க்கு வரையில.
உண்மையிலே அது மிகவும் பொருத்தமான கேள்வி. இப்போ இன்றைக்கு வந்து உங்களுக்கு தெரியும் வந்து ஒரு அரசியலமைப்பு இருக்குது. அந்த அரசியலமைப்பு வந்து சிங்களத்தில் வந்து ஐக்கிய ராஜ்யம்னு சொல்லி இருக்கு. அந்த ஸ்ரீலங்காவுடைய சட்டத்துறையில் வந்து சிங்களத்தில் வந்து சிங்கள சட்டங்கள் மூன்று மொழியிலேயும் பெறும். அப்போ மூன்று மொழியில வந்து வார இடத்துல வந்து சில வழியில் வந்து புரிதல் என்ற விஷயத்தில் ஆங்கிலத்துக்கும் சிங்களத்துக்கும் தமிழ்லையும் இடையில வந்து சில இந்த கருத்தியல் ரீதியாக வந்து கொஞ்சம் வேறுபாடுகள் வரலாம். அது ச சர்வசாதாரணம். மொழிபெயர்ப்பு என்ற வகையில் வார இடத்துல வந்து அது வரலாம். ஆனால் நீதிமன்றம் வந்து நீதிமன்றத்தை பொறுத்தவரையில் சிங்களத்தில் எழுதப்பட்டு இருக்கிறது மட்டும்தான் கருத்தில் எடுக்கப்படும்.
அஹ், அஹ், நாட்டிலிருந்து இங்கு எங்களுக்காக எங்களை உணர்வுகளை மதித்து எங்களுடைய சந்தேகங்களை நீக்குவதற்காக வந்ததுக்கு நன்றி. அஹ், எனக்கு அஹ், பல சந்தேகங்கள் இன்றைக்கு இருந்தது. மிகவும் ஆளுமையாகவும் அஹ், அறிவுபூர்வமாகவும் எங்களுக்கு விளக்கியதற்கு நன்றி.